ஹலோ மக்களே, புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆயாச்சு. புரட்டாசி சனிக்கிழமை தளியல் போடுறது எல்லாரோடைய வழக்கமாக இருக்கும். யாரெல்லாம் தளியல் முதல் சனிக்கிழமையை போட்டுட்டீங்க, இல்லை மூணாவது சனிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுறவங்க யாருன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமையில் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் வந்து படைப்போன்றதை வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவீங்களான்றதையுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரட்டாசி மாதம் நீங்கள் வேறு எந்த பொருள் வந்து வச்சு படைக்கலைனாலும் 5 சனிக்கிழமையும் கண்டிப்பாக நம்மளுடைய தீர்த்தம் விளவுற தண்ணியில் கொஞ்சமாக துளசி போட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை குடிச்சிட்டு சாப்பிட்றது தான் வந்து வழக்கமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் நம்ம இலையில நம்ம வந்து அந்த தீர்த்த தண்ணியை தான் வைக்கணும். அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல், இப்போ நான் வந்து தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், வடை, பாயாசம், கூடவே வந்து சாம்பார், பொரியல் வந்து வைப்பாங்க. இந்த இலையில வந்து நம்ம வந்து சாம்பார் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம சாப்பிட்றப்ப சாம்பார் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கான பொரியல் நான் 2 பொரியல் வச்சுருக்கேன். வடை, அப்பளம், கூடவே தளியலுக்கு வெள்ளை சாதத்தில் தயிர் விட்டு வாழைப்பழத்தை பிசைஞ்சு கொஞ்சமாக வந்து துளசி இலையை போட்டு வைக்கிறது தான் வந்து தளியல். கடைசியாக சாமி படைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சக்கரை பொங்கலையுமே கலந்து அதில் சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த தளியல் சாதம் ரொம்பவே பிடிக்குன்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சனிக்கிழமை படைக்கிறப்ப நிறைய சமைக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் சமைக்கிற மாதிரி இருக்குன்னா இந்த ஆர்டரில் மேக்ஸிமம் போங்க. அப்போ உங்களுக்கு வந்து சமைக்கிற டைம் வந்து ஈஸியாக வந்து குறைஞ்சிரும். ஏன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் தான் செய்வோம். ரைஸ் எல்லாத்தையுமே கடைசியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியும் அதுக்கான தொட்டுக்கைகள் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் 2 தொட்டுக்கை வந்து பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் வந்து பண்ணியிருக்கேன். தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து மேட்ச் ஆகிடும். அதனால் சிம்பிளான தொட்டுக்கையாக வந்து செய்ய பாருங்கள். அடுத்ததாக நம்ம பண்ணியிருக்கிறது கேரட் பீன்ஸ் பொரியல். காய்கறிகள் நிறையா இருக்கணுன்றதுனால கேரட் பீன்ஸ் பொரியல் நான் இப்போ வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியலுமே ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதில் உப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சாலே போதும். நம்மளோட சிம்பிளான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக, அதாவது நிறைய குவான்டிட்டியில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து சேர்த்துட்டிங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ஜாஸ்தி ஆகிடும். நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ நான் வந்து ரொம்ப அதிகமான வேலை வந்து வச்சுக்கூடாது, சிம்பிளாக ஈஸியாக முடியணும் அப்படின்றதுனால நான் சிம்பிளான உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செஞ்சாச்சு. இப்போ நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சிடலாம். எண்ணெய் வந்து விட்டாச்சு. நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் இது எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மல்லாட்டெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணுமோ நீங்கள் அந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கூடவே வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் பொரியலை பொறுத்த வரைக்கும் கடலைப்பருப்பு இருந்தால் அங்கங்கே கடிப்படுறப்ப ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் கடலைப்பருப்பு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக ஸ்டார்ட் ஆன உடனேவே நீங்கள் கேரட்டையும் பீன்ஸையும் வந்து போட்டுடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் போடலாம்னு நினச்சிங்கன்னா அது கருகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. லைட்டாக வந்து அது கோல்டன் ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றப்ப கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
கேரட் பீன்ஸை ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஜாஸ்தியாக வந்து விடவே கூடாது. நம்ம எவ்வளோ கேரட் பீன்ஸ் போட்டிருக்கோமோ அது லைட்டாக வந்து நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நீங்கள் இதை வந்து வேக வச்சுக்கலாம். இதையே நீங்கள் குக்கரில் வைக்கணும்னா நான் சொன்ன அதே ப்ராசஸ் தான். தண்ணி வந்து ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது. லைட்டாக நம்மளுடைய கேரட் பீன்ஸ் முழுகிற அளவுக்கு மட்டும் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வச்சு ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் உங்களுடைய கேரட் பீன்ஸ் வந்து ரொம்ப குழஞ்சிடாமல் கரெக்டாக வந்து வெந்திருக்கும். காரத்துக்கு நான் இப்போ வந்து பச்சை மிளகா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீல வாக்கில் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து தெரியாமல் பச்சை மிளகாய் வந்து சாப்பிட்டுட மாட்டாங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளோட கேரட் பீன்ஸில் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலை இன்னுமே டேஸ்ட் அதிகமாக்க போகிறது வந்து தேங்காய் துருவல் தான். கடைசியாக ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்தில் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அந்த சூட்லேயே கூட அந்த தேங்காய் வந்து கரெக்டாக குக் ஆகிடும். ரொம்ப நேரம் வந்து தேங்காயை வேக வைக்கக்கூடாது. அடுத்ததாக வடை தான். நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதெல்லாம் வேக வைக்க போகிறோம், எதெல்லாம் ஊற வைக்கணுன்றதை ஃபர்ஸ்ட் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட சமையல் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். வடைக்கு உளுந்து வந்து ஒரு 1 மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கு மேலே வந்து ஊற வைக்காதீங்க. ரொம்ப வந்து ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். வடைக்கு நீங்கள் மாவு அரைக்கிறப்ப தண்ணி நிறைய ஊற்றி வந்து அரைக்கக்கூடாது. தேவைப்பட்டால் மட்டும்தான் அதுவும் தண்ணியை தெளித்து நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. கூடவே உப்பும் சேர்த்து கெட்டியாக வந்து அரைச்சிக்கோங்க. அதில் வெங்காயம், பச்சை மிளகா வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா சாமிக்கு பிரசாதமாக படைக்கிறதுனால பச்சை மிளகா இல்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நீங்கள் வந்து இதை வந்து கலந்து வச்சுக்கோங்க. கலந்துட்டு ரொம்ப நேரம் வந்து விடக்கூடாது. ஏன்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணி இறங்குச்சுன்னா மாவு ரொம்ப நீர்த்து போயிடும். உங்களுக்கு வந்து வடைகள் வந்து கரெக்டாக வராது, எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஒரு வேளை வந்து தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தோணுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரவை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கையாலே இந்த மாதிரி வடைகள் செய்ய வரும்னா வடைகள் வந்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வாழை இலையில எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போ செய்கிற மாதிரியே உருட்டிட்டு ஓட்டை போட்டு நீங்கள் வந்து வடைகள் வந்து சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த வடைகள் இருக்கிற அதே சூட்லேயே நீங்கள் வந்து வத்தல் இல்லைன்னா அப்பளம் எது வேணுமோ பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வந்து சிம்பிளான ஒரு சாம்பார் வந்து செய்ய போகிறோம். எல்லா காய்கறிகளுமே போட்ட சாம்பார் தான் வந்து செய்ய போகிறோம். வாணலில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளி விட போகிறதுனால தக்காளி ஜாஸ்தியாக இருக்கணும்னு கிடையாது. 2 வெங்காயம் வந்து சேர்த்துருக்கீங்கன்னா ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. இது நார்மலாக நம்ம எப்பயும் செய்கிற சாம்பார் மாதிரி தான். சாம்பாரை பொறுத்த வரைக்கும் காய்கறிகள்லாம் கொஞ்சம் நீல வாக்கில் இருந்தால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சாமிக்கு படைக்கிற அன்றைக்கி மட்டும் வெண்டைக்காய் வந்து அவாய்ட் பண்ணிடணும்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அதனால் வெண்டைக்காய் வந்து போட மாட்டோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், மாங்காய் இது எல்லாமே இந்த சாம்பாரில் நம்ம இப்போ வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு உப்பு, குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுலேயுமே பச்சை மிளகா போட்டால் சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீல வாக்கில் கட் பண்ணி பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பருப்பில் வந்து மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்க்க தேவையில்லை. இல்லைன்னா கண்டிப்பாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ பருப்பில் பெருங்காயமும் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கிறதுனால இதில் இப்போ நான் சேர்க்க போகிறது கிடையாது.
இந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு எல்லாமே சேர்த்துட்டு உங்களோட காய்கறிகளை வந்து வேக வைக்கிறப்ப சாம்பாரோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். புளி தண்ணியுமே சேர்த்து நீங்கள் வந்து காய்கறிகளை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தேவையான இந்த தண்ணியை வந்து விட்டாச்சு. நல்லா காய்கறிகள் எல்லாம் வேகட்டும். நீங்கள் இப்போ குக்கரில் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வதக்கிறதுக்கப்புறமா தண்ணி வேக வச்ச பருப்பையுமே சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வச்சிங்கன்னா உங்களுடைய சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுடைய காய்கறிகள் எல்லாம் வெந்துருச்சு. மாங்காய் முருங்கைக்காய் வந்து போடுறப்ப குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் இறக்க போகிறீங்கன்ற ஸ்டேஜில் தான் மாங்காயும் முருங்கைக்காயும் வந்து போடணும். இல்லைன்னா அது எல்லாமே கரைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது, டேஸ்ட்டுமே வந்து மாறிடும். மாங்காய் புளிப்பு இல்லாத மாங்காயாக இருந்தால் சாம்பார் இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய மாங்காயும் ஓரளவுக்கு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் புளி தண்ணி வந்து விட்டுக்க போகிறோம். நீங்கள் புளி தண்ணியை காய்கறிகள் வேக வைக்கிறப்பே சேர்த்துருந்தீங்கன்னா இப்போ புளி தண்ணி வந்து சேர்க்க தேவையில்ல. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா தலை தலைன்னு கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா உங்களுடைய சாம்பார் செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வந்து சாம்பார் வச்சு பாருங்கள். இப்போ நம்மளோட கலவை சாதம் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வடித்த சாதமாக இருந்தாலும் சரி, குக்கரில் வச்ச சாதமாக இருந்தாலும் சரி, எடுத்து நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் ஆற வச்சுருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு இதை வந்து ஆற வச்சிங்கன்னா சாதம் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்துடும். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது தேங்காய் சாதம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நெய் வந்து விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ வேண்டாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கூடவே வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதில் வந்து தேங்காயை வந்து ஒரு அரை மூடி தேங்காயை வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த தேங்காய் வதங்க விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருக்க சாதத்தை சேர்த்து கிளறிட்டு உப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், கூடவே நல்லா நொறுக்குன அப்பளத்தை வந்து சேர்த்து இறக்குனிங்கன்னா உங்களுடைய தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு தேங்காய் சாதம் பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லெமன் சாதம் தாங்க வந்து பார்க்க போகிறோம். லெமன் சாதம் வந்து கசக்காமல் இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால் லெமன் சாதம் இந்த ப்ராசஸில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்த லெமனாக 1க்கு 2 வந்து எடுத்துகிட்டு சாறை தனியாக புழிஞ்சு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வானல் இல்லைன்னா இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியிற ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும் நான் இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். நிறையா பச்சை மிளகாய் வேண்டாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து இன்னுமே அதிகமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் சாதத்துக்கு தேவையான மஞ்சள் தூளையுமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் இதை வந்து வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் நம்மளோட லெமன் ஜூஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். ஸ்டவ் ஆனில் இருக்கப்பவே நீங்கள் லெமன் ஜூஸை வந்து ஊற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக கசந்துரும். உங்களுடைய லெமன் ரைஸ் வந்து நல்லாவே இருக்காது. தேவையான உப்பையுமே வந்து இங்கே சேர்த்துருங்க. உங்களுக்கு உப்பு வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் சாதத்தில் கூட வந்து கிளறிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்மளுடைய சாதத்தில் கிளறி நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுடைய சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி. கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து விடணும். ஸ்டவ் ஆனில் இருக்கப்பவே நீங்கள் லெமன் ஜூஸையுமே கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லெமன் ரைஸ் வந்து கசந்துரும். நல்லா பழுத்த லெமனாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது எல்லாரோட ஃபேவரட் புளி சாதம் தாங்க வந்து செய்ய போகிறோம். புளி சாத பொடி எப்படி செய்யணுன்றதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் செய்ய போகிறது ரொம்ப அதிக அமௌண்ட்டான புளிக்குழம்புன்றதுனால நிறைய வந்து புளி தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியான அளவு செய்ய போகிறீங்கன்னா அந்த அளவுக்கு புளியை ஃபஸ்ட்டே நம்ம சாப்பாடெலாம் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புளி தண்ணி ஜாஸ்தியாக வந்து கிடைக்கும். இப்போ புளி தண்ணியை நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இதிலே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கூடவே உப்புமே வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுருண்டு உங்களுக்கு தலை தலை தலைன்னு கொதிக்கிற வரைக்கும் நம்மளுடைய இந்த புளி தண்ணி வந்து வேகணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணியாக இருக்குது. நீங்கள் அப்பப்போ நடுவில் இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த தண்ணிலாம் ஓரளவுக்கு சுண்டுற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். தண்ணி சுருள ஆரம்பிக்குது அப்படின்ற ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட புளிக்குழம்பு வந்து நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரும். இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நான் வந்து காட்டுறேன், எவ்வளோ தண்ணியாக இப்போ நம்மளோட புளிக்குழம்பு இருக்குது. இது நல்லா கெட்டியாகிறதுக்குள்ளே ஒரு தாளிப்பு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம எண்ணெய் இல்லாமல் வெறும் புளி தண்ணியை தான் கொதிக்க வச்சுருக்கோம். நல்லெண்ணெயை சேர்த்தா தான் உங்களோட புளி சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கூடவே நிறையா வந்து காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. கைப்பிடி நிறைய கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்புமே வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாமே கொஞ்சம் தாராளமாகவே வந்து சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த புளிக்குழம்புல நம்மளோட தாளிப்புமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் 1 மந்த் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் வேணுமோ அப்போ உங்களோட சாதத்தில் நம்மளோட புளிக்குழம்பு பவுட்ரு சேர்த்து இதை நீங்கள் வந்து கிளறி உங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கும் கட்டிக்கலாம். இல்லைன்னா மதியம் லஞ்சுக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புளி சாத பவுடரோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அந்த பவுடரை வந்து பார்த்துக்கோங்க. இவ்வளோ புளிக்குழம்புக்கு நான் இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியான அளவு சேர்க்குறீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டுமே போதும், அதுக்கு மேலே வந்து சேர்க்க தேவையில்ல. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த சூட்டில் இருக்கப்பவே வந்து கிளறி விட்டுருங்க. அதாவது ரொம்ப ஜாஸ்தி சூடு கிடையாது, ஒரு நார்மலான ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பவுடரையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வறுத்து அரைச்ச பொடின்றதுனால சூட்டில் இதை சேர்த்தா மட்டும் போதும். ரொம்ப இது வந்து கொதிக்கிற கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதை நம்ம ஒயிட் ரைஸில் வந்து கலந்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரைஸில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு கலந்து ஆற வச்சுருக்க ரைஸுன்றதுனால உங்களுக்கு ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்து வரும். இப்போ நம்மளோட புளி சாதமுமே ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் புளி சாதம் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புளி சாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஊற ஊற தாங்க புளி சாதத்தோட டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லா சூடாக இருக்க நல்லெண்ணெயை இது மேலே வந்து ஒரு தடவை ஊற்றிட்டு கிளறி வச்சுருங்க. உங்களோட புளி சாதம் நைட்டு நீங்கள் இதை சாப்பிட்றப்ப இன்னுமே டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்குங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான். இப்போ நான் வந்து கோவிலுக்கு கொடுக்கறதுனால புளி சாதமும் தயிர் சாதமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து செஞ்சுருக்கோம். தயிர் சாதத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் விட்டு ஆற வச்ச சாதம் வேண்டாம். நீங்கள் எண்ணெய் கலக்கிறதுக்கு முன்னாடியே தனியாக கொஞ்சம் சாதத்தை வந்து எடுத்து வச்சுருங்க. இதில் நான் இப்போ வந்து கோவிலுக்கு கொடுக்கறதுனால கூட வந்து எக்ஸ்ட்ரா மாங்காயும் மாதுளை முத்துக்களும் வந்து சேர்த்துருக்கேன். இது வீட்டில் இப்போ நான் தளியலுக்கு வைக்கிறதுல மாங்காயும் மாதுளை முத்துக்களும் இல்லாமல் வெறுமனே கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை தாளித்த அந்த தயிர் சாதத்தை தான் வைக்க போகிறேன். தயிர் சாதத்தை பொறுத்த வரைக்கும் மொதல் நாள் நைட்டு நம்ம உர ஊற்றி காலையில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தயிரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பழைய தயிர்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால உங்களோட தயிர் சாதத்தோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்காது. அடுத்ததாக கண்டிப்பாக தயிர் சாதத்தில் பால் வந்து சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பாக பால் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களோட தயிர் சாதம் வந்து புளிப்பு ஜாஸ்தி ஆகாமல் அந்த பால் தான் உங்களை வந்து அந்த தயிர் சாதத்தோட புளிப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. அடுத்ததாக வந்து நம்ம வந்து உப்புமே வந்து சேர்த்துக்க போகிறோம். காய்ச்சி ஆற வச்ச பாலை தான் வந்து சேர்க்கணும். நல்லா சூடாக இருக்க பாலை வந்து சேர்க்கக்கூடாது. ஆறின பால் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு கால் டம்ளர் வந்து தயிர் வந்து சேர்த்துக்க போகிறீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து பாலும் தயிரும் வந்து சேர்க்குறப்ப தான் உங்களுடைய தயிர் சாதம் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். புளிப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு இந்த பால் தான் வந்து யூஸ் ஆக போகுது. நல்லா காய்ச்சி ஆறின பாலை தான் வந்து யூஸ் பண்ணணும். சூடாக இருக்க பாலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. தாளிக்கிறப்ப கொஞ்சமாக பெருங்காயம் இஞ்சி வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட தயிர் சாதத்தோட டேஸ்ட்டை எதாலையுமே வந்து பீட் பண்ண முடியாது. நம்மளோட தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சக்கரை பொங்கல் வந்து செஞ்சு நம்மளோட படையலில் வந்து வச்சாச்சு. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பாயசம். நான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கிறது சேமியா பாயசம் தான். ஏன்னா பருப்பு சாம்பார் வச்சுருக்கிறதுனால சேமியா பாயசம் தான் வந்து செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேமியா பாயசத்துக்கு சேமியாவை நல்லா தண்ணியில் வேக வச்சுக்கலாம். நான் இதில் ஜவ்வரிசி கூட சேர்க்க போகிறதில்ல, வெறுமனே சேமியா போட்ட பாயசம் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் ஜவ்வரிசி சேர்க்க போகிறீங்கன்னா ஜவ்வரிசியை தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறமா ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கப் வந்து சேமியாவும் ஜவ்வரிசியும் வந்து எடுத்துருக்கீங்கன்னா ஒரு கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். சர்க்கரையுமே போட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா பால் வந்து சேர்த்துக்கலாம். நார்மல் காய்ச்சின பாலை ஆற விட்டு நம்மளுடைய சேமியா பாயசத்தில் வந்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய பாயசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் முந்திரி, திராட்சை, என்ன நட்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே நெய்யில் வறுத்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட பாயசம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ஜவ்வரிசி வந்து சேர்க்கல. ஜவ்வரிசி போடாமல் ஒரு தடவை சேமியா பாயசம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பருப்பு பாயசத்தை விட சேமியா பாயசம் ரொம்ப பிடிக்குன்றதை வந்து சொல்லுங்கள். நீங்கள் பருப்பு பாயசம் தான் வைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து பருப்பு பாயசம் வந்து வச்சுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிறப்பயே கூடவே வந்து ஒரு கிண்ணத்தில் நீங்கள் வந்து பாசிப்பருப்பையுமே வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாக வந்து முடியும். கடைசியாக ரொம்ப முக்கியமானது மாவிளக்கு தாங்க. மாவிளக்குமே வந்து செஞ்சுருங்க. மாவிளக்கு பிசைகிறப்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. வெல்லம் சேர்க்குறப்ப நீங்கள் ரொம்ப வந்து பார்த்து பார்த்து வந்து சேர்க்கணும். இல்லைன்னா மாவிளக்கு வந்து நல்லா நீர்த்து போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் வந்து நீங்கள் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கீங்க, அதுக்கு 3/4 கப் பொடிச்ச வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து ஆட் பண்ணுங்கள். வெல்லமும் இந்த மாவும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட்டே வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாவிளக்கு நீர்த்து போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கடைசியாக காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சு.